முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் இருக்கின்றாள். முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் இருக்கின்றாள். துள்ளும் கெண்டை விழி இரண்டும் துவண்டு பூமியை நோக்கிடவே. துள்ளும் கெண்டை விழி இரண்டும் துவண்டு பூமியை நோக்கிடவே. முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் இருக்கின்றாள். செக்கச் சிவந்த மேனியிலே பச்சை பட்டடை மேவிடவே. செக்கச் சிவந்த மேனியிலே பச்சை பட்டடை மேனியிலே சொக்க தங்கம் போலவுமே சொக்கநாதன் அருகினிலே. சொக்க தங்கம் போலவுமே சொக்கநாதன் அருகினிலே. முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் சிரிக்கின்றாள். முத்து கொண்டை மீனாட்சி. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்புறம் வந்து நிறைந்திருக்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்புறம் வந்து நிறைந்திருக்க. நால்வகை வேதமும் நான் முகன் ஓர் நால்வகை வேதமும் நான் முகம் ஓத. நால்வகை வேதமும் நான் முகன் ஓத முப்புறம் வந்து நிறைந்திருக்க. நால்வகை வேதமும் நான் முகன் ஓத நாயகன் தானும் மாலையை சூட. நாயகன் தானும் மாலையை சூட நாணி குனிந்த தாயின் கழுத்தில் மங்கள நாள் நாணை மன்னவள் பூட்ட. நாணே குனிந்த தாயின் கழுத்தில் மங்கள நாணை மன்னவன் பூட்ட. முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் சிரிக்கின்றாள். முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் சிரிக்கின்றாள். துள்ளம் கெண்டை விழி இரண்டும் துவண்டு பூமியை நோக்கிடவே. துள்ளம் கெண்டை விழி இரண்டும் துவண்டு பூமியை நோக்கிடவே. முத்து கொண்டை மீனாட்சி முத்து பந்தலில் இருக்கின்றாள் முத்து கொண்டை மீனாட்சி.